liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு alloorshanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் இந்த nitiaayog கூட்டத்தை தவிர்த்திருக்கிறாரு. இந்த பட்ஜெட்ல ஒரு பாரபட்சம் இருக்கு அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தை தவிர்க்கிறாரு. அது தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தவிர்த்து வந்தவர். இந்த முறை வந்து இந்த பட்ஜெட்டை கூறி பிரதமரின் ஆட்சியை விமர்சித்து ஒரு காரணத்தை சொல்லி தவிர்க்கிறாரு. அதாவது அங்க போய் கேட்டாதான் தமிழகத்துக்கு தேவையானது கிடைக்கும். இந்த புறக்கணிப்பு மூலமா தமிழக மக்களை வந்து இவர் வந்து ஒரு நாடகத்தை நடத்தி ஏமாத்த முயற்சிக்கிறாருன்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது போய் கேட்டா கிடைக்கும் அப்படின்னு annamalai சொல்றார். ஏற்கனவே delhi க்கே போய் பிரதமரை நேரில் சந்தித்து வெள்ள நிவாரண நிதி கேட்டிருக்காரு நம்முடைய முதலமைச்சர். பல முறை கடிதம் எழுதி கேட்டிருக்கிறாரு. மாநிலத்துக்கு வர வேண்டிய ஒன்றிய அரசு தர வேண்டிய பங்கை தாங்கன்னு கேட்டிருக்காரு. நாடாளுமன்றத்துல நம்முடைய எம்பிக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி பேசிக்கிட்டு வர்றாங்க. ஒன்றிய அரசுக்கு எந்தெந்த வகையில எல்லாம் சொல்ல முடியுமோ அந்தந்த வகையில எல்லாம் சொல்லி நிதியை ஒதுக்குங்க, எங்களுக்கு தர வேண்டியதை தாங்க, எங்களுக்கு வர வேண்டியதை வந்து இழுத்தடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய நிதியமைச்சர் ஒன்றிய நிதியமைச்சரை சந்தித்தும் கேட்டிருக்கிறார். அப்ப கேட்டா கொடுப்பாங்க அப்படின்னா நம்ம கேட்காம இருக்கிறோமா? எந்தெந்த வகையில கேட்கணுமோ, எப்படி எப்படி கேட்கணுமோ அந்தந்த வகையில அப்படி எப்படி எல்லாம் கேட்டாச்சே, நீங்க கொடுத்தீங்களா? அப்ப annamalaiக்கு யார் மேல கோபம் வரணும்? கேட்ட முதலமைச்சர் மேலையா, கொடுக்காத modi மேலையா? கேட்ட நம்முடைய நிதியமைச்சர் மேலையா, கொடுக்காத ஒன்றிய நிதியமைச்சர் மேலையா? அப்ப annamalai திசை திருப்புகிறார். தமிழக பாஜகவை இனி நடத்த முடியாது, tamilnaduல இனி பாஜக பேரை சொல்லிக்கிட்டு எந்த கிராமத்துக்குள்ளே நுழைய முடியாது, மக்கள் காரி உமிழ்வார்கள் என்கிற ஒரு நெருக்கடி நிலை annamalaiக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்குது nirmala sitharamanுடைய இந்த ஒன்றிய பட்ஜெட்டால. அதை மறைப்பதற்காக நம்முடைய மாநில அரசின் மீது, நம்முடைய முதலமைச்சரின் மீது அவர் பழியை போடுகிறார். இவர் போய் கேட்டா கிடைச்சிருக்கோம், இவர் கேட்காதனாலதான் அவங்க கொடுக்கல என்பது போல ஒரு சித்திரத்தை ஏற்படுத்துவதற்கு annamalai முயற்சிக்கிறார். ஆனால் நாம் எத்தனை முறை கேட்டிருக்கிறோம், எப்படி எப்படி கேட்டிருக்கிறோம், தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்பது மக்களுக்கு தெரியும். tamilnaduல் வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் வந்த போது அந்த மேடையிலேயே முதலமைச்சர் கேட்டிருக்கிறார், tamilnaduடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசியிருக்கிறார். அப்ப annamalai என்ன சொன்னாரு? இதுதான் கேட்கிற லட்சணமா? இப்படி ஒரு நிகழ்ச்சியில போய் இப்படி கேட்பீங்களா? பிரதமருக்கு ஒரு மேடையில போய் நெருக்கடி கொடுப்பீங்களான்னு அப்ப அப்படி பேசினாங்க. இப்ப என்ன பேசுறாங்க? போய் கேட்கலாம்லான்னு கேக்குறாங்க. அப்போ எல்லா வடிவத்திலையும் கேட்டிருக்கிறோம், எப்படி எப்படி கேட்கணுமோ அப்படிலாம் கேட்டிருக்கிறோம், நேர்ல சந்திச்சு கேட்டிருக்கிறோம், கடிதம் வாயிலாக கேட்டிருக்கிறோம், ஃபுல்லா டிராப்ட் போட்டு கொடுத்து கேட்டிருக்கிறோம்.
இல்ல
எப்படி கேட்டாலும் தரமாட்டோம் என்பது ஒன்றிய அரசின் நிலைப்பாடா இருக்குது. அப்ப அந்த அரசை நோக்கி தான் கேள்வி.
இல்ல கேட்பதற்கு கேட்பதற்கு எந்த நியாயமும் இல்லை. அதாவது ஒரு இருபத்தஞ்சு எம்பி நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா கேட்டது கிடைச்சிருக்கும், கேட்காதது கூட கிடைச்சிருக்கும், tamilnadu என்கிற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் ஒரு விமர்சனம் வைக்கிறார்ல.
ramadoss அறிக்கை விட்டுருக்காரு, எதுவுமே கிடைக்கல, ஏமாற்றம் அளிக்கிறதுன்னு. அன்புமணி சொல்றாரு இருபத்தஞ்சு எம்பி கொடுத்திருந்தா கிடைச்சிருக்குங்கிறாரு. முதல்ல அப்பாவும் மகனும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, என்ன நிலைப்பாடு எடுக்கணும்னு. அப்ப அவ்வளவு கான்ட்ரவர்சியா அவங்க கட்சி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த அறிக்கையே சாட்சியா இருக்கு. இருபத்தஞ்சு எம்பி கொடுத்திருந்தா tamilnaduக்கு கிடைச்சிருக்கும்னா, கர்நாடகத்துல இப்ப கொடுத்தாங்களா? கர்நாடக மக்கள் பாஜகவுக்கு எம்பிக்கள் கொடுத்திருக்காங்களா? கர்நாடகாவுக்கு கொடுத்துட்டாங்களா? தெலுங்கானாலையும் இப்ப எம்பிக்கள் பாஜக சார்பில் ஜெயிச்சிருக்காங்களா? தெலுங்கானாக்கு கொடுத்துட்டாங்களா? எந்த மாநிலத்துக்கு கொடுத்தாங்க? பீகாருக்கு ஆந்திராவுக்கும் கொடுத்திருக்காங்க. பாஜக ஆளாத மாநிலங்கள், குறிப்பாக இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்கள் குறிவைத்து பழிவாங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நம்ம பார்க்கிறோம். அப்ப பாஜகவுடைய இன்றைய நிலை என்ன என்பதை இந்த பட்ஜெட் காட்டுது. நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் விட்டா வேற வழி கிடையாது. இந்த ஆட்சியை நகர்த்துவதற்கு அவர்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அதனால பாஜக மாநிலங்களை கூட இன்னைக்கு பாஜக கைவிட்டிருக்குது, குறிப்பா ஊபிய. ஏன்னா ஊபியில மக்கள் வந்து பாஜகவை நிராகரித்து விட்டார்கள். எண்பது சீட்டு ஜெயிக்கலாம்னு இவங்க கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. புல்டோசர் பாலிடிக்ஸ் எடுபடும் நினைச்சாங்க, ராமர் கோயில் எடுபடும் நினைச்சாங்க, எதுவும் எடுபடல. அயோத்தியிலேயே தோல்வி, வாரணாசியில மிகப்பெரிய பின்னடைவு modiக்கு, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அந்த வெறுப்பை காட்டுவதற்காக ஊபியை இன்னைக்கு கைவிட்டாச்சு. ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னவங்க ஜெய் ஸ்ரீராம விட்டுட்டு ஜெய் ஜெகநாத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஒடிசால அந்த மக்கள் பாஜகவை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், ஊபியில அந்த மக்கள் பாஜகவை கைவிட்டு விட்டார்கள். அந்த கோபத்தை எப்படி காட்டுறாருன்னா, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு இருந்தவங்க ஜெய் ஸ்ரீராம விட்டுட்டு ஜெய் ஜெகநாத்துக்கு போயிட்டாங்க. அப்போ கடவுளை கூட மத நம்பிக்கையை கூட ஆதாயத்தின் அடிப்படையில் தான் பயன்படுத்துவேன் என்று இப்படி ஒரு கட்சியை உலகத்துல பார்க்கவே முடியாதுங்க. உலகத்திலே பார்க்க முடியாது. ஜெய் ஸ்ரீராம்னு நீ நம்பிக்கையின் அடிப்படையில் அப்ப இவ்வளவு நாளும் சொல்லலைங்கிறது இப்ப தெரிஞ்சு போச்சா? அந்த அளவுக்கு ஊபியை இந்த முறை அவர்கள் பழிவாங்கி இருக்கிறார்கள். tamilnaduக்கு இருபத்தைந்து எம்பிக்கள் கொடுத்தா இவங்க கொடுப்பாங்கன்னா, நீங்க வந்து இதுவரைக்கும் அவங்களுக்கு கிடைச்ச இடங்கள்ல கூட எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை திட்டமிட்டு பழிவாங்கி இருக்கிறார்கள், கொடுக்கல. இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்கல்ல, அவங்களுக்கும் வாக்குகள் கிடைச்சிருக்குல்ல tamilnaduல. modiயே என்ன சொன்னாரு? tamilnaduல் இந்த முறை நாங்கள் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறோம், எங்களுடைய வளர்ச்சி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது, நாங்க முன்பை விட வளர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? delhiயில உட்கார்ந்து பேசினாரா இல்லையா? தேர்தல் முடிஞ்ச உடனே தேர்தல் முடிவுகள் தொடர்பா அவர் பேசும்போது, tamilnadu குறித்து பேசும்போது, tamilnaduலே நாங்க வளர்ந்திருக்கோம், வாக்குகளை பெற்றிருக்கிறோம், முன்பை விட அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறோம்னு tamilnadu மக்களுக்கு நன்றி தானே சொன்னாரு. அப்போ உங்களுக்கு உங்கள் மொழியிலேயே சொல்ல போனால், நீங்க சொன்ன கருத்துப்படி பார்த்தா கூட உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கல்ல tamilnadu மக்கள், அந்த மக்களை ஏன் வஞ்சிக்கிறீங்க? tamilnaduக்கு தருவதாக சொன்ன இதை கூட ஏன் தரமாட்டீங்க? நீங்க மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி ஒதுக்கப்படும்.
இல்ல அதுக்குத்தான் இல்ல அதுக்குத்தான் ttv dinakaran ஒரு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இல்லாம இருக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சி தமிழகத்துல மலரும். ஏன்னா அதிமுக இனிமேல் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இல்லை, அதனால என்டிஏ ஆட்சி வரும்பொழுது எல்லாமே மாறும் தானே அவர் ஒரு கருத்து சொல்றாரு.
பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சியெல்லாம் பிடிக்காது, நாங்க ஆட்சிக்கு வருவோங்கிறதெல்லாம் எங்களுக்கே நம்பிக்கை கிடையாது, அது வரமாட்டோங்கிறது எங்களுக்கே நல்லா தெரியும்னு annamalai சொல்றாரு. annamalai என்ன சொல்றாரு? அதெல்லாம் எங்களுக்கே தெரியும், நாங்க வரமாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ttv dinakaran ஆட்சிக்கு வரும் பாஜக, தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்குங்கிறாரு. ஆட்சியை பிடிச்சு என்ன செய்வீங்க? இப்ப இந்தியால ஆட்சியை பிடிச்சிட்டீங்க, இந்தியாவில் ஆட்சியை பிடித்து வைத்துக் கொண்டு இருக்கும் போது தமிழ்நாட்டுக்கு நீங்க இப்ப என்ன கொடுத்திருக்கீங்க? நீங்க அறிவித்ததையாவது கொடுத்திருக்கீங்களா? எய்ம்ஸ் அறிவிச்சீங்க, modi வந்து அடிக்கல் நாட்டினார், தொடங்கி வைத்தார். எத்தனை ஆண்டாகிறது? பத்தாண்டாக போகுது, பத்தாண்டாக போகுது. என்ன நிலைமை? முதல்ல செங்கலோட நின்னுச்சு, இப்ப காம்பவுண்ட் வாலோட நிக்குது. என்ன நிலைமை? இந்த பட்ஜெட்லயே அதுக்கு ஏதாவது தெளிவு இருக்கா? கிடையாது. அறுபத்தி மூணாயிரம் கோடி மெட்ரோவுக்கு தருவோம்னு ஒத்துக்கிட்டது அவங்க, நாடாளுமன்றத்துல பட்ஜெட்லயே அறிவித்தது அவங்க. தந்துட்டாங்களா? இல்ல. தமிழ்நாட்டினுடைய பல்வேறு திட்டப்பணிகளுக்கு ஏதாவது நிதி கொடுத்திருக்காங்களா? இல்ல. பேரிடர் நிவாரண நிதி கேட்டோம், கொடுத்திருக்காங்களா? இல்ல. தமிழ்நாட்டுல இப்பந்தான் தூத்துக்குடி, நெல்லை பல மாவட்டங்கள் வெள்ளத்துல மூழ்கிச்சு பார்த்தோம். அப்படி வெள்ளத்தில் மூழ்கிய போது modi பார்க்க வரவில்லை, அந்த மக்களை சந்திக்க வரவில்லை. தேர்தல் பிரச்சாரத்துல ஓரிரு மாதங்கள்லயே எட்டு முறைக்கு மேல வந்தார். ஆனா பேரிடர் வரும்போது வரல, பார்க்க வரல, மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல வரல, அந்த துயரத்தை அவர் அட்ரஸ் பண்ணல. nirmala sitharaman வந்தார். nirmala sitharaman வந்து தூத்துக்குடி மக்களை சந்தித்து அங்க உள்ள பிரச்சனைகளை பார்த்து அந்த மக்கள் எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி சந்தித்திருக்கிறார்கள், அந்த மாவட்டங்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையை அதுல சந்திச்சிருக்குன்னு பார்த்துட்டு போனாங்கல்ல, மத்திய குழு வந்து பார்த்துட்டு போனாங்கல்ல. அப்போ ஒன்றிய நிதியமைச்சரே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த நிதியமைச்சர் தான் பார்த்துட்டு போன அந்த துயரத்திற்கு, அந்த பேரிடருக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில என்ன கொடுத்திருக்காங்க? உத்தரகாண்டுக்கு கொடுத்திருக்காங்க. பல்வேறு வட மாநிலங்கள்ல ஏற்பட்ட பேரிடருக்கு இன்னைக்கு பதினொன்னாயிரம் கோடிக்கு மேல நிதி கொடுத்திருக்காங்க. ஆனால் நாம கேட்ட நிதி ஏதாவது ஒரு ரூபா, ஒரு பைசா இந்த நிதிநிலை அறிக்கையில அறிவிக்கப்பட்டிருக்கா? அப்ப எப்படிப்பட்ட வஞ்சகம் இது? modi பார்க்கவே வரல வரலன்னு கேட்டதுக்கு ஒன்றிய நிதியமைச்சரே வந்துட்டாங்களே, யார்கிட்ட நீங்க பேரிடர் நிவாரண நிதி கேட்கறீங்களோ அவங்களே வந்து பாத்துட்டாங்கல்ல, அப்ப இதுக்கு மேல என்ன வேணும்னு bjp காரங்க கேட்டாங்க. சரி, ஒன்றிய நிதியமைச்சர் வந்து பாத்துட்டாங்க. பார்த்ததுக்கு பிறகு என்ன? ஒண்ணும் கிடையாது. அப்ப பாஜக வன்மத்தோடு செயல்படுகிறது, தமிழ்நாட்டை திட்டமிட்டு பழி வாங்குகிறது அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. தமிழ்நாட்டுக்கு எந்த காலத்திலயும் அவங்க திட்டங்கள் தரமாட்டாங்க. நாம கேட்காததை கொண்டு வந்து நம்ம மேல திணிப்பாங்க.
நாம இருமொழி கொள்கைன்னு சொல்றோம், அவங்க இந்திய கொண்டு வந்து திணிக்கிறாங்க. நாம வந்து நீட்டு வேண்டான்னு சொல்றோம், நீட்டை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. நாம எதெல்லாம் வேணான்னு சொல்றோமோ அதையெல்லாம் கொண்டு வந்து திணிப்பதும், எதையெல்லாம் வேண்டும் என்று சொல்கிறோமோ அதையெல்லாம் மறுப்பதும் பாஜகவுடைய அணுகுமுறையாக இருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள வந்து கூப்புல உட்கார வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏன் பாஜகவை நிராகரிக்கிறார்கள் என்பதற்கு பாஜகவின் நடவடிக்கை சாட்சியா இருக்கு. அப்ப எப்படி நீங்க வந்து என்டிஏ கூட்டணி இங்க ஆட்சி அமைக்கும்? என்டிஏ கூட்டணி இன்னும் சிதறி போகும். பாஜகவோட போனா தமிழ்நாட்டு கிராமத்துக்குள்ள எங்கேயும் நுழைய முடியாது. பாஜகவை சொல்லி ஓட்டு கேட்கவே முடியாது. பாஜக மோடியை காட்டி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து இனிமே களத்துக்கே போக முடியாது என்கிற அளவுக்கு தான் ஒரு நிலைமை வருமே தவிர ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. நீங்க இனி வெல்லவே முடியாது, நீங்க எங்கேயுமே இனி போகவே முடியாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இப்ப வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெறுப்புல இருக்காங்க, கடுப்புல இருக்காங்க, கோபத்துல இருக்காங்க. ஏன்னா மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இப்ப பழைய காலம் மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த காலம் விழிப்புணர்வு அதிகமாக மக்கள் பெருகக்கூடிய ஒரு காலம். எல்லா தகவல்களும் விரல் நுனியில மக்களுக்கு சென்று சேரக்கூடிய தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற காலம். மக்கள் ஒப்பிட்டு பார்த்து முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு தகவல்கள் அவங்க கைக்கு போய் கிடைக்கிற காலம். இந்த காலத்துல நீங்க போய் இப்ப ஏமாத்த முடியுமா? எல்லா ஸ்கீமும் எல்லா மாநிலங்களுக்கும் தான் போகுது. அது மாதிரி தமிழ்நாட்டுக்கும் இந்த பட்ஜெட்ல கூட நிறைய ஸ்கீம் வருதுன்னு ஒரு விளக்கம் சொல்றாங்க. எல்லா மாநிலங்களுக்கும் போற ஸ்கீமை தான் நீங்க பீகாருக்கு கொடுத்துருக்கீங்களா? எல்லா மாநிலங்களுக்கும் போற ஸ்கீமை தான் ஆந்திரா கொடுத்துருக்கீங்களா? அல்லது ஆந்திராக்குன்னு தனியா கொடுத்துருக்கீங்களா? பீகாருக்குன்னு தனியா கொடுத்துருக்கீங்களா? பீகாருக்குன்னு தனியா கொடுத்துருக்கீங்க, ஆந்திராக்குன்னு தனியா கொடுத்துருக்கீங்க. நமக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? நாங்க தனியாலாம் கேட்கல, சிறப்பாலாம் கேட்கல, எங்களுக்கு தருவோம்னு சொன்னதை தாங்கன்னு கேட்கிறோம். ஜிஎஸ்டியை கொண்டு வந்தால் இழப்பு ஏற்படும், இழப்பை ஈடு செய்வோம்னு சொன்னீங்க, இழப்பீட தாங்கன்னு கேட்கிறோம். எங்களுக்கு வர வேண்டிய பேரிடர் நிவாரண நிதியை தாங்கன்னு கேட்கிறோம். நாங்க உங்களுக்கு செலுத்தக்கூடிய அந்த வரி வரி பணம் அது மற்ற மாநிலங்களை விட அதிகமாக செலுத்துகிறோம். நீங்க எங்களுக்கு அதிகமா தர வேண்டாம், எங்களுக்கு முறையா பங்கிட்டு எங்களுக்கு தர வேண்டியதை தாங்கன்னு கேட்கிறோம். இது குற்றமா? இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதா? இது வெறுப்பின் அடிப்படையில கேட்கிறதா?
இல்ல
நியாயப்படி கேட்கிறோம், சட்டப்படி கேட்கிறோம்.
இல்ல முதல்வர் சொல்றாரு,
ஏற்கனவே நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கிறோம்.
இல்ல நீங்க சொல்ற குற்றச்சாட்டு தான் முதல்வர் வைக்கிறாரு. அதாவது வாக்களிக்காத மக்களை பழிவாங்குகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனா இப்ப தமிழகம் உள்ளிட்ட சில மாநிலங்கள் வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள், எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாது, பின்தங்கிய மாநிலங்களை கை தூக்கி விடுவதுதான் ஒரு ஒன்றிய அரசுடைய கடமைன்னு சொல்லி பாண்டே உள்ளிட்ட முக்கிய பத்திரிகையாளர்கள் எல்லாம் பேசுறத நம்ம பாக்குறோம்ல.
சரி, அப்படியே பார்ப்போம். பீகார் இன்னைக்கா பின்தங்கி இருக்கு? ஆந்திரா இன்னைக்கா வந்து நிதி கேட்டுக்கிட்டு இருக்கு? இதே சந்திரபாபு நாயுடு இதே மோடியிடம் ஐந்தாண்டுகளுக்கு முன்னாலேயே நிதி கேட்டார்ல. இதே சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்காரு? போலாவரம் திட்டத்துக்கு வந்து நிதி வந்து எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்காரு? அப்ப modi என்ன சொன்னாரு? இந்த திட்டத்தை வச்சுதான் இந்த யூடர்ன் பாபு ஏடிஎம் மிஷின் மாதிரி அந்த திட்டத்தை வச்சு பணம் கறக்க போகிறார் அப்படின்னு விமர்சனம் பண்ணார். அப்படி அந்த திட்டத்தை வைத்து சந்திரபாபு நாயுடு பணம் சம்பாதிக்க போறாருன்னு modi யால் விமர்சிக்கப்பட்டது. அந்த திட்டத்திற்கு இப்ப ஏன் நிதி கொடுக்குறீங்க? இப்ப ஏன் அதை கவனத்துல எடுக்கிறீங்க? அப்போ அன்னைக்கு அதே திட்டம் தான், இன்னைக்கு அதே திட்டம் தான். அன்னைக்கு முடியாது, இன்னைக்கு முடியும். இடையில நடந்தது என்ன? நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி இடையில என்னத்தை நடந்துச்சு? பெரும்பான்மை இழந்த மைனாரிட்டி அரசு, bjp அரசு, modi அரசு. அந்த அரசை காப்பாற்றுவதற்கு சந்திரபாபு நாயுடு தேவைப்படுறார். அதனால சந்திரபாபு நாயுடு காலில் ஒழு. விமர்சித்த திட்டமாக இருந்தாலும் இப்ப அதை ஆதரி. முடியாதுன்னு சொன்னா கூட இப்ப முடியும்னு சொல்லு. அந்த மாற்றத்துக்கு bjp தான் வந்திருக்கு. அது போல பீகார் பின்தங்கி இருக்கிறது என்பது காலங்காலமா தானே இருக்கு. நிதிஷ்குமார் உங்க கூட்டணியில நெடுங்காலமா இருக்கக்கூடிய ஒருவர் தானே, எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறாரு, எப்போதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு, அப்பெல்லாம் கொடுத்தீங்களா? சந்திரபாபு நாயுடு உங்க கூட்டணியை முறிச்சிட்டு ஏன் வெளியே வந்தாரு? ஆந்திராவுக்கு துரோகம் செய்கிறது பாஜகன்னு சொல்லிட்டு தானே வெளியே வந்தாரு. எவ்வளவு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாரு, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாரு, எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் போனாரு. எதுக்கு போனாரு? நீங்க மறுத்ததனால் போனாரு, கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுதான் போனார். அப்ப ஆந்திரா ஒரு புதிய மாநிலமாக வடிவம் பெற்றிருக்குது. அங்க இருந்து தெலுங்கானா பிரிஞ்சு போச்சு, ஹைதராபாத் அங்க போயிடுச்சு. ஒரு புதிய நகரத்தை, தலைநகரத்தை உருவாக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்குங்கிறது இன்னைக்கா? இன்னைக்குள்ள பிரச்சனையா? இது அவங்க பத்தாண்டுகளாக சந்திக்கிற பிரச்சனை தானே. அப்ப இந்த பத்தாண்டுகளாக அவங்க சந்திக்கிற பிரச்சனைக்கு இன்னைக்கு மட்டும் நீங்க அதை ஆதரிக்கிறீங்க, கவனம் கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய அந்த நோக்கம் என்ன? அப்ப நீங்க அந்த மாநிலத்தின் மீது உங்களுக்கு நலன் இருந்தால், அக்கறை இருந்தால் அவங்க கேட்கும் போதே அதை செஞ்சிருக்கணும். செய்யல, மறுத்தீங்க. கூட்டணியை விட்டு அவர் வெளியே போக வேண்டிய அளவுக்கு நெருக்கடி கொடுத்தீங்க. பீகார்ல அந்த பின்தங்கிய மாநிலம் என்பதற்காக நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா பீகார் எப்பவோ பின்தங்கி தான் இருக்கு. அதை முன்னேற்றுவதற்கு இவ்வளவு நாளா நீங்க கவனமே கொடுக்கல, இப்ப கொடுக்குறீங்க. ஏன்? இப்ப உங்களுக்கு நிதிஷ்குமார் ஆதரவு தேவைப்படுது. சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் தங்களுடைய ஆதரவை இந்தியா கூட்டணியின் பக்கம் திருப்பி விட்டால் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும். அப்ப நாற்காலியை காப்பாற்றுவதற்கு இன்னைக்கு பீகார் மேலையும் ஆந்திரா மேலையும் கரிசனம் வந்தது போல காட்டுகிறது பாஜக. இப்ப tamilnadu வளர்ந்திருக்குது, வளர்ந்திருக்குது உண்மைதான். எல்லா புள்ளி விவரப்படியும் நாம முன்னோக்கி இருக்கிறோம். எல்லாத்துலயும் மிகப்பெரிய அளவுக்கு நம்ம வந்து மேலோங்கி போறோம், உண்மை. இப்ப மேலோங்கி போறவர்களுக்கு எங்களுக்கு வந்து நிதியே தேவையில்லையா? ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கான திட்டமிடலுக்கான நிதி தேவைப்படுதுல. இப்ப மெட்ரோ என்பது ஏற்கனவே வளர்ச்சி பெற்றிருக்கிற ஒரு மாநிலத்திற்கு போக்குவரத்தை வந்து சீர் செய்வதற்கும் இன்னும் வளர்ச்சியை நோக்கி நம்ம போறதுக்குமான அடுத்த கட்ட பணி, அதுக்கு நிதி தேவைப்படுதுல. இது வரைக்கும் வளர்ந்தது போதும், அப்படியே வச்சிருக்க விட்டுடலாம்னு விட்டுட்டு போயிருவோமா மாநிலத்தை? அப்ப வளர்ந்தவர்கள் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு, இன்னும் முன்னேறி போவதற்கான இருக்கிறோம். அந்த புள்ளியில நின்றணுமா?
அந்த புள்ளியில நின்றலாமா? நாங்க வளர்ந்துருக்கோம் உண்மை, அப்ப அடுத்த கட்டத்துக்கு நாங்க போக வேண்டாமா? வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கடையை மூடிட்டு போயிருவோமா? எல்லாம் செக்ரட்டரியேட்டை வந்து காலி பண்ணிடுவோமா? அப்ப எதற்கு வந்து நம்ம அடுத்தடுத்து ஸ்கீம் போடுறோம், அதுக்கடுத்து திட்டங்கள் போடுறோம், அடுத்த இலக்கு நிர்ணயிக்கிறோம்? இன்னும் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு, இந்த மாநிலத்தை இன்னும் முன்னேற்றுவதற்கு, இந்த மாநில மக்களை இன்னும், அப்போ அதற்கு நிதி தேவைப்படுது, கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு நிதி தேவைப்படுது. ஒரு நகரம் வளர்ந்திருக்குன்னா அந்த வளர்ச்சிக்கு இன்னும் பெரிய நிதி தேவைப்படும். சொல்ல போனா பின்தங்கியதை முன்னேற்றுவதை தேவைப்படுவதை விட ஒரு வளர்ந்த நகரத்தை தக்க வைப்பதற்கும் அந்த வளர்ச்சியை தக்க வைப்பதற்கும் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கும் நிதி இன்னும் கூடுதலா தேவைப்படும். அப்படி பார்த்தா நமக்கு அவங்க அதிகமா தரணும். நம்ம அதிகமாலாம் கேட்கல, நம்ம உரிய பங்கை தான் கேட்கிறோம். ஆனா எதுக்குமே தரமாட்டோம். ஆனா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கையில வச்சுப்போம். வரியின் மூலம் வரக்கூடிய வருவாயை தரமாட்டோம். ஆனா வரி விதிக்கிற உரிமையை நாங்க எடுத்துக்குவோம், அந்த அதிகாரத்தை நாங்க எடுத்துக்குவோம். சட்டம் ஒழுங்க காப்பாற்றக்கூடிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு. ஆனா நாங்க எண்ணெயை வச்சு அதை டீல் பண்ணுவோம். கல்வி மாநில பட்டியல்ல இருந்துச்சு, அதை பொது பட்டியல்னு சொல்லி கொண்டு போய் இன்னைக்கு நீட்டு தொடர்பா கல்வி தொடர்பா எல்லா முடிவையும் நாங்க எடுப்போம். நிதி மட்டும் மாநில அரசு செலவு பண்ணணும். பல்கலைக்கழகங்கள்ல யார் துணைவேந்தரா வரணும், பல்கலைக்கழகங்கள்ல என்ன நடக்கணும்னு ஆளுநர் முடிவு பண்ணுவாரு. ஆனா செலவை பூரா மாநில அரசு பண்ணணும். அப்ப முடிவை இவங்க எடுப்பாங்க, செலவை பூரா நாம பண்ணணும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எதிரில் ரயில் நிக்கணும், ரயில் நிலையத்தை மேம்படுத்தணும்னு சொல்றோம். அதெல்லாம் எங்கள்கிட்ட காசு கேட்காதீங்க, நீங்களே பாத்துக்கங்கன்னு சொல்றாங்க. மாநில அரசு இன்னைக்கு ரயில் நிலையத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கு. ஆனா ரயில்வே டிபார்ட்மெண்ட் யார்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசு கையில இருக்கு. ரயில்வே அமைச்சகம் யார் கையில இருக்கு? ஒன்றிய அரசு கையில இருக்கு. எதுக்கு உன் கையில இருக்குன்னு கேக்குறேன். உன்னால முடியாதுன்னா விட்டுட்டு போ. உன்னாலதான் முடியல. நீ எது கேட்டாலும் நிதி கேட்டா என்ன சொல்ற? எய்ம்ஸுக்கு நிதி கேட்டா தரமாட்டுற. ஆனா எய்ம்ஸ் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. மெட்ரோக்கு நிதி கேட்டா தரமாட்டுற. மெட்ரோ யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? உன் கட்டுப்பாட்டுல இருக்கு. எது கேட்டாலும் கல்வியில வந்து ஒரு முடிவு எடுக்கணும்னா தரமாட்டுற, நிதி தரமாட்டுற. கல்வியை யார் கையில வச்சிருக்கா? உன் கையில வச்சிருக்கிற. எல்லா முடிவையும் நீ எடுக்கிற, எல்லா அதிகாரமும் உன் கையில வந்து குவிக்கிற. ஆனா வந்து செலவை பூரா எங்க தலையில ஏத்துற. அப்ப எங்கள்கிட்ட வரி விதிக்கிற உரிமையை கொடுத்துரு, ஜிஎஸ்டி வந்து நீக்கிடு, வரி விதிக்கிற உரிமையை மாநில அரசு கொடுத்துரு, நாங்க பாத்துக்கிறோம். எங்க செலவை உங்கள்ட்ட பைசாவே கேட்க மாட்டோம். ஒரு பைசா கேட்டு delhi க்கு படம் எடுத்தோம்னா நீ என்ன வேணாலும் செய், ஒரு பைசா கேட்டு வர மாட்டோம். வரி விதிக்கிற அதிகாரத்தை மட்டும் எங்களுக்கு கொடுத்துரு. ரயில்வேன்னு கேட்டே உன்ட்ட வரமாட்டோம். ரயில்வேக்கான திட்டத்தை அந்த முடிவு எடுக்கிற அதிகாரத்தை எங்கள்கிட்ட கொடுத்துரு. கல்வி தொடர்பா ஆபீஸ் வாசலுக்கு தேடியே வரமாட்டோம். கல்வி தொடர்பா முடிவு எடுக்கிற அதிகாரத்தை எங்கள்கிட்ட கொடுத்துரு. எல்லா அதிகாரத்தையும் எங்கள்கிட்ட கொடுத்துரு, நாங்க பாத்துக்கிறோம். உன்னாலதான் முடியல, கையால் ஆகாத அரசா இருக்கிற, பழி வாங்குற, வஞ்சிக்கிற, அப்புறம் எதுக்கு இந்த அதிகாரத்தை நீ வச்சிருக்கிற? எங்கள்கிட்ட கொடுத்துரு, ஒரு மாநில அரசு பாத்துக்கும். எங்கள்கிட்ட இருக்கிற மிஞ்சி அதிகாரத்தை வச்சே நாங்க இவ்வளவு சூப்பரா கவர்மெண்ட் நடத்துறோமே, ஒரு மாநிலத்தை நடத்த முடியுதே. நீ பைசாவை தராம ஒன்றிய அரசு பழி வாங்குகிறது, வர வேண்டிய தர வேண்டிய நிதியை கூட தர மறுக்குது. ஆனாலும் எந்த திட்டமும் அது இங்க நின்னு இருக்கா? நீ மெட்ரோக்கு வந்து பயணம் தரல, மெட்ரோ பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கா?
நீ பணமே தராத போதும் மெட்ரோ பணிகள் நடக்குது. நீ பணமே தராத போதும் இந்தியாவிலேயே அதிக நிதியை கல்விக்கு ஒதுக்குகிறோம். கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்குகிற மாநிலம் tamilnadu. எந்த பணியும் இங்க பாதிக்கப்படல. நீ பணமே தராத போதும் மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கிறோம். நீ பணமே தராத போதும் ஏகப்பட்ட ஸ்கீம் போட்டு மாநிலத்தினுடைய சாலை கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பு, எல்லா கட்டமைப்பையும் நாங்க வந்து நிர்மாணிக்கிறோம். நீ பணமே தராத போதும், பேரிடர் நிவாரண நிதியை தராத போதும், பேரிடர் நிவாரண நிதியை அந்த நொடியிலேயே அந்த வெள்ளத்தில் மக்கள் மிதந்து கொண்டிருக்கும் போதே கொண்டு போய் வீடு வீடா சேர்த்துட்டோம். அப்போ நீ எதுவுமே தரல, ஆனா இங்க எந்த வேலையுமே நிக்கல, எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லாமல் மிஞ்சி இருக்கிற அதிகாரங்களை வைத்தே இவ்வளவு சிறப்பாக திட்டங்களை செயல்படுத்த முடிகிறது. இவ்வளவு சிறப்பாக ஒரு மாநிலத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்ல முடிகிறது. வலதுசாரிகளான பாண்டே போன்றவர்களே tamilnadu முன்னேறி இருக்கிறது, பீகார் பின்தங்கி இருக்கிறதுன்னு சொல்றாங்கன்னா, முன்னேறி இருக்கிறது என்றால் ஒன்றிய அரசு எல்லா வகையிலும் நமக்கு ஒத்துழைத்து முன்னேறி இருக்கிறோமா? எந்த ஒத்துழைப்பும் வழங்காமல் முன்னேறி இருக்கிறோம் பார்த்தா, எந்த ஒத்துழைப்பும் வழங்காமலேயே முன்னேறி இருக்கிறோம்னா எங்களுக்கு அதிகாரமும் இல்லை, நீ நிதியும் தரல, ஆனா இவ்வளவு சிறப்பான கட்டமைப்பை உருவாக்கி இவ்வளவு முன்னேற்ற பாதையில் செல்றோம்னா அதிகாரமும் இருந்து நிதியை பெருக்கக்கூடிய அந்த வலிமையும் இருந்தால், அந்த உரிமை நமக்கு இருந்திருந்துன்னா என்ன ஆயிருக்கும்? எவ்வளவு பெரிய வளர்ச்சி எட்டிருப்போம். முன்னேறிய நாடுகளை எல்லாம் பின்னுக்கு போக வச்சிருப்போம், நாம முன்னேறி போயிருப்போம். ஒரு மாநிலம் அந்த இடத்தை பிடிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு நமக்கு வலிமை இருக்குது. ஆனால் அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்கிறது, நெருக்கடியால் நாம் சூழப்பட்டிருக்கிறோம். அப்போ உன்னால முடியலைன்னா கொடுத்துட்டு போ, நாங்க பாத்துக்கிறோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.